இந்த செவ்வாய் ரேகை ஆயில் ரேகை பக்கத்துலேயே ஆயில் ரேகை நெருங்கி இப்படி வந்ததுன்னு வச்சுங்க, ஆயில் ரேகை நெருங்கி வந்ததுன்னா அவர்கள் சண்டை குணம் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். அவர்கள் இராணுவத்தில் இருந்தால் மிக பெரும் சிறப்பான ஒரு நல்ல ஒரு பதவியை அடைவார்கள். இந்த செவ்வாய் ரேகை, இந்த செவ்வாய் மேடு, இது கீழ் செவ்வாய், கீழ் செவ்வாயில மட்டும் இப்படி லைட்டாக இருக்குதுன்னு வச்சுங்க, மனைவி மக்கள் மேல் தீராத ஆசை பாசம் வாழ்வில் உயர்வார்கள், சப்போர்ட்டாக இருப்பாங்க. அதே மாதிரி இந்த செவ்வாய் ரேகை கீழே மட்டும்தான் இருக்குது சார், சுக்கரமேட்டில் இப்படி கீழே மட்டும் முடிகிற இடத்துல மட்டும் இருக்குதுன்னு வச்சுங்க, அவர்கள் சண்டை சச்சரவுகள் ஈடுபடக்கூடாது. சண்டை சச்சரவுகள் ஈடுபட்டால் பெருத்த பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புண்டு, மரணம் கூட நிகழ்வதற்கு வாய்ப்புண்டு, கொலை பலி கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த செவ்வாய் ரேகை ஃபுல்லாகவே இருந்துருச்சுன்னா நல்ல விஷயம் சார், உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். இந்த ஆயில் ரேகை சப்போர்ட்டாக இருக்கிறது செவ்வாய் ரேகை. இந்த செவ்வாய் ரேகை நெருக்கம் இல்லாமல் இப்படி நல்லா தள்ளி நல்லா இருந்துருச்சுன்னா ஆயில் ரேகை நல்லா சப்போர்ட்டாக நல்லா வாழ்க்கையில் வியாதியே வராது, சந்தோஷமான வாழ்க்கை இருக்கும். செவ்வாய் ரேகை.